சாம்பார் ஆப்பு எனக்கு.
இப்படி வச்சாம்பாரு ஆப்புன்னு சொல்லவங்களை தான் த THUG LIFE கிங்குன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில இயக்குனர் Mani Ratnamத்திற்கு THUG LIFE கொடுத்திருக்கிறாராம் உலக நாயகனும் நீதிமைய தலைவருமான Kamal Haasan. தமிழ் திரைப்படத்தின் மறக்க முடியாத காவியங்களில் ஒன்று பாபா மர்கையா புகழ் நாயகன். இதுல வேலு நாயக்கரா நடிச்சிருந்த Kamal Haasan நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் அதே Mani Ratnam இயக்கத்துல ரங்கநாயக சக்திவேல் நாயக்கரா நடிக்க ஒப்பந்தமாகி இருக்காரு. இந்த சாதி ஒட்டு பெயர்களின் மீது Kamal Haasanுக்கு அப்படி என்னதான் காதலோ. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சபாஷ் நாயுடுங்கிற சாதி ஓட்டோட ஒரு படத்துக்கு பூஜை போட்டாரு. போட்ட வேகத்திலேயே அது பொட்டி பாம்பா அடங்கி கிடக்கு. இப்படிப்பட்ட பயங்கரமான சூழ்நிலையில தான் பயங்கரமான நவீன இந்தியனா மாறி விக்ரம் அப்படிங்கிற மல்டி ஹீரோ படத்தில் நடிச்சாரு Kamal Haasan. படம் பனாமா கால்வாயில இருந்து பட்டி தொட்டி வரைக்கும் பயங்கர ஹிட். இதுக்கப்புறம் பொன்னியின் செல்வன் அப்படிங்கிற மல்டி ஹீரோ படத்தை முடிச்ச Mani Ratnam படக்குன்னு கமலை பிடிச்சி சடக்குன்னு THUG LIFE படத்துல கமிட்டாக வச்சாரு. இந்த படத்தை Kamal Haasanோட ராஜ்கமல் இன்டர்நேஷனல், Mani Ratnamத்தோட மெட்ராஸ் டாக்கீஸ், உதயநிதியோட ரெட் ஜெயின்ட்ஸ் நிறுவனங்கள் சேர்ந்து தயாரிக்குது. இதனால படத்துக்கான எதிர்பார்ப்பு எக்கு தப்பா எகிரி போய் கிடக்கு. Kamal Haasanோட பிறந்தநாளை முன்னிட்டு நவம்பர் ஆறாம் நாள் THUG LIFE படத்தோட டைட்டில் இன்ட்ரோ வெளியாச்சு. வெட்ட வெளியில உடம்பு முழுக்க துணியை சுத்திக்கிட்டு நிற்கும் கமல் ரைஸ் ஆஃப் ஸ்கை வாக்க போல பார்ப்பதற்கே பயங்கரமாக இருக்கும் நான் தான் ரங்கநாய சக்திவேல் நாயக்கன் காயல் பட்டினத்துக்காரன்னு சொல்லிட்டு எதிரிகளை பந்தாடுவது போல காட்சிகள் வச்சிருந்தாங்க. என்றும் இளமையோடு இருக்கும் திருசா தான் இதுல ஹீரோயின். இசை ஏ ஆர் ரஹ்மான். இந்த பிரம்மாண்ட படத்தோட ஷூட்டிங் பொங்கலுக்கு அப்புறம் ஆரம்பிக்கப்படும்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. ஆனா பார்லிமெண்ட் மெம்பர் ஆகணுங்கிற ஆண்டவரோட அரசியல் ஆசைகள் மற்றும் பிக் பாஸ் ஷூட்டிங் காரணமா ஷூட்டிங் தள்ளி போகுதுன்னு புலம்புறாராம் இயக்குனர் Mani Ratnam. Bigg Boss shooting முடிய இன்னும் கொஞ்ச நாள் இருக்கும் நிலையில ஷூட்டிங் முடிஞ்சதும் ஓய்வெடுக்க திட்டமிட்டிருக்காராம் உலகநாயகன். அதனால ஷூட்டிங்கை கொஞ்சம் தள்ளி போடுங்க அப்படின்னு Mani Ratnam கிட்ட சொல்லி இருக்காராம். இதை கேட்ட Mani Ratnam எனக்கே THUG LIFE கொடுக்குறீங்களா அப்படின்னு அப்செட்ல இருக்காராம். பின்ன வேலு நாயக்கரா கொக்கா?